பாடம் பாலினம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். வெவ்வேறு பால், பாலினம், சாதி, வகுப்பு, வயது, உடல் தோற்றம், கல்வி, திறன்கள் மற்றும் பலவற்றை சேர்ந்தவர்கள் ஒன்றாக வேலை செய்யும் ஒரு அமைப்பு பணியிடத்தில் டேஸ் என குறிப்பிடப்படுகிறது. ஆன்சர் பன்முகத்தன்மை. பாலினத்தை பொருட்படுத்தாமல் டேஸ் வெகுமதிகள், வளங்கள் மற்றும் வாய்ப்புகளை மக்கள் அணுகவும் அனுபவிக்கவும் முடியும் போது பணியிட பன்முகத்தன்மை அடையப்படுகிறது. ஆன்சர் சமமான. பல்வேறுபட்ட பணியிடங்கள் டேஸை அதிகரிக்கச் செய்வதன் மூலம் சரியான நபர் சரியான பணிகள் பெறுவதை உறுதி செய்கிறது. ஆன்சர் உற்பத்தி திறன். பன்முகத்தன்மைக்கான தடைகள் மற்றவர்களை டேஸ் மதிக்காததுமே ஆகும். ஆன்சர் புரிந்து கொள்ளாததும். பன்முகத்தன்மையுடைய அமைப்பாக இருப்பதற்கு டேஸ் அமைப்பின் பெரும்பாலான உறுப்பினர்களும் பலதரப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆன்சர் மேற்பட்ட அல்லது உயர்மட்ட. பன்முகத்தன்மையுடைய பணியிடங்கள் வெவ்வேறு கண்ணோட்டங்கள் கொண்டவர்களை ஒன்றிணைக்கிறது. இது டேஸ் மற்றும் புதுமையை அதிகரிக்கிறது. ஆன்சர் படைப்பாற்றல். பணியிடத்தில் மதிப்புமிக்கதாகவும் முக்கியமானதாகவும் உணரும் ஊழியர்கள் டேஸ் நிறுவனத்தில் நீண்ட காலம் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆன்சர் அதே. சமூக, அரசியல், அறிவுசார், கலாச்சார அல்லது பொருளாதார சாதனைகள் அல்லது அணுகுமுறைகளில் பிரதிபலிக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இடையிலான வேறுபாடு டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பாலின இடைவெளி. உலகளாவிய பாலின இடைவெளி அறிக்கை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான இடைவெளியை ஆராய்ந்து டேஸ் குறியீட்டை வழங்குகிறது. Answer GGGR. வளர்ந்து வரும் தொழிலாளர் படை பங்கேற்பு மற்றும் ஊதியம் போன்ற டேஸ் விளைவுகளில் பாலின வேறுபாடுகளில் கவனத்தை பெற்றுள்ளன. ஆன்சர் பொருளாதார. பாலினங்களுக்கிடையில் பொருளாதார பங்கேற்பு என்பது பாலினத்தின் பங்கேற்பை டேஸில் குறிக்கிறது. ஆன்சர் வேலை செய்யும் விகிதம். எந்த துறையில் பெண்கள் வேலை செய்ய குவிந்திருப்பது சட்டத்தடைகளால் இயக்கப்படவில்லை? ஆன்சர் முறைசாரா. இந்தியாவில் பெண்களின் பொருளாதார பங்கேற்பை பாதுகாக்கும் சட்டங்கள் ஒப்பீட்டளவில் டேஸ் உள்ளன. ஆன்சர் குறைந்த. பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்துவதில் மிக முக்கிய மனிதவளம் மற்றும் சொத்து டேஸ் ஆகும். ஆன்சர் பெண்கள். பெண்களின் பார்வை மற்றும் எல்லைகளை விரிவுபடுத்தி அவர்களின் அரசியலமைப்பு உரிமைகளை அவர்களுக்கு உணர்த்துவது டேஸ் ஆகும். ஆன்சர் கல்வி. பாலினம் மற்றும் கல்வி பற்றிய ஆய்வு டேஸ் விளைவுகளில் பாலின வேறுபாடுகளை உள்ளடக்கியது. ஆன்சர் கல்வி. GGG இன் விரிவாக்கம் குளோபல் ஜெண்டர் கேப். WEF இன் விரிவாக்கம் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபார்ம். பன்முகத்தன்மையுடைய பணியிடமானது வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் டேஸுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிக்கிறது. வாடிக்கையாளர்களின் திருப்தி.